அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I in World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு நம்புகிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நல்ல ஒரு recipe வீடியோன்றோடு தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு business idea ஒன்று தான், வீட்டில் இருந்து கொண்டே உங்களுக்கு செய்ய இயலுமான மாதிரி ஈஸியான ஒரு business idea ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து chips recipe ஒன்று தான். சின்னவங்க எல்லாரும் சரியான ஆசை நான் சிப்ஸ்க்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பிஸ்னஸை செஞ்சு கொள்கிறேன்டா இந்த chips வந்து நல்லாவே லாபம் எடுக்கலுமான மாதிரி chips recipe ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து மூணு மாதம் வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே ஆகாமல் இலவாமல் ஒன்றுமே ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து மூணு மாதம் வரைக்கும் இதை வச்சுக்கொள்ளையிலும் அந்த மாதிரி ஒரு நல்ல சூப்பர் business idea ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப்ஸுன்றதுக்கு வந்து இது கசாவா சிப்ஸோ இல்லாட்டி பொட்டேட்டோ சிப்ஸோ இல்லை, இது வந்து banana chips. நீங்களும் வந்து சாப்பிட்ருப்பீங்க. இந்த banana chips வந்து நல்ல டேஸ்ட்டும் கூட. இது வந்து எப்படி பிஸ்னஸாக செய்கிறேன்னு தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து உண்மையிலே நல்ல ஒரு business ஒன்று உங்களுக்கு வீட்டில் இருந்தே செய்யலும் இதை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து ஒரு மூணே மூணு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு சூப்பராக இந்த business செஞ்சு கொள்ளையிலும். அந்த மூணு டிப்பும் வந்து நான் வீடியோவில் இடையில இடையில சொல்லுவேன். அது வந்து கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி செஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இந்த business செஞ்சு கொள்ளையிலும். இந்த மூணு டிப்ஸ் வந்து தெரிஞ்சாலே போதும், உங்களுக்கு இந்த பிஸ்னஸை நல்லா ரன் பண்ணி கொண்டு போவேலும். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து இன்றைக்கே business ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த banana chips செய்கிறதுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி பச்சை பனானா தான் எடுத்துக்கொள்ள வேணும். பச்சை வாழைப்பழம் தான் எங்களுக்கு வந்து இதுக்கு தேவை. இது வந்து எங்களோட வீட்டில் வந்து வாழை தாரை ஒன்று போட்டு இருந்துச்சு. அப்போ அதை வந்து நான் இதுக்கு இந்த பிஸ்னஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள இயலும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வாழைத்தாரை வந்து வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என் உங்களுக்கு வந்து இது புளி வாழைப்பழம் அப்படி இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து இதுவும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு விருப்பமானது வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து சொல்கிறேன் என்னாண்டா, புளி வாழைப்பழமாக இருந்தால் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு விருப்பமான மாதிரி அது வந்து பச்சை வாழைப்பழம் எடுத்தீங்கன்னா சரி, அது எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பச்சை எடுத்துக்கோங்க. வாழைக்காவை தவிர இந்த மாதிரி பச்சை வாழைப்பழம் எடுத்து இதை வந்து நுனி ரெண்டையுமே ரெண்டு பக்கத்தால் வெட்டிட்டு பீல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீல் பண்ணிவிட்டு அந்த பச்சை கலருக்கு இருக்கும் அது வந்து கொஞ்சம் பீல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதில் இந்த ஒரு ஜாதி ககட்டை மாதிரி வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வராது. ஸோ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் பீல் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணி எடுக்க வேணும்.
இப்போ இந்த பனானா எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் நல்லா தண்ணி வடிய விட்டுட்டு எடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தாச்சியில் ஆயில் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து முக்கியமான ஃபஸ்ட்டான டிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆயிலை சூடாக்குறதுக்கு முதவே வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். சரியா? மஞ்சள் தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்தோன்னே இந்த ஆயில் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ கலராக மாறிடும். சரியா? இப்போ வந்து நாங்கள் இந்த ஆயில் சூடாவினோடனே இந்த பீலரை வச்சு இதுக்கே வந்து பீல் பண்ணிக்கொள்கிறோம். நாங்கள் பீலரை வச்சு நாங்கள் இந்த மாதிரி chips மாதிரி இந்த மாதிரி நாங்கள் செஞ்சிட்டோம்னா எங்களுக்கு வந்து அந்த வெட்டி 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 பட்டு உள்ள கொலை அதிலே வந்து பொரிஞ்சு வந்துடும். ஸோ இது வந்து இது வந்து உங்களுக்கு லேசியான ஒரு வேலை உண்டு. இதிலே வந்து அப்படியே நீங்கள் வந்து கிரேட்டரை வச்சு கிரேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இருக்கி. எங்களுக்கு ஈஸியான மெத்தட் உண்டு இது. அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் கத்தியால் வெட்டுறதா இருந்தாலும் இந்த எண்ணெய்க்கே வந்து வெட்டி கொள்ளையிலும் அப்படியும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அது வந்து உங்களுக்கு எது லேசியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பீலர் ஒன்று வச்சுக்கொண்டா ஈஸி தானே. ஸோ அதனால் வந்து இதில் வந்து எங்களுக்கு வேண்டிய மாதிரி கட் பண்ணி கொள்ளையிலும். அது வந்து உங்களுக்கு லேசிக்கு வந்து நான் சொல்கிறேன். இதில் ஆயிலே வந்து போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து மஞ்சள் கொஞ்சம் இந்த ஆயிலில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். அது வந்து நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி வந்து நாங்கள் சும்மா பொரிச்சு எடுத்தோம்னா கலர் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. சிப்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல கலர் ஒன்றும் வேணுமே. ஸோ அதனால் வந்து மஞ்சள் தூள் நாங்கள் எண்ணெய்க்கே சேர்த்துக்கொள்கிறேன். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து பொரிய விட வேணும். எல்லா பக்கமும் வந்து நல்லா பொரிஞ்சு எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா பொரியும். இப்போ நாங்கள் எடுக்க போக்குள்ள வந்து சர சரன்னு சத்தம் மட்டும் கேட்கும். இதை இப்போ தான் நீங்கள் வந்து இறக்கி கொள்ள வேணும். அப்போ வந்து நல்லாவே chips வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா பொரிப்பட்டு இருக்கும். தீயாமல் இந்த அந்த சர சரன்னு சத்தம் வந்தோடனே தான் நீங்கள் வந்து இறக்கி கொள்ள வேணும். அதுவும் ஒரு டிப் தான். அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வந்து இலகின மாதிரி ஆவிரும். பாருங்கள், எங்களோட banana chips வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதுக்கு இன்னும் வந்து வேலை இருக்கி. என்னான்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூணு மாதம் வச்சு கொள்ளையிலுமான மாதிரி நாங்கள் ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டுறதுக்காக நாங்கள் வந்து உப்பு தூளும் கொச்சிக்காய் தூளும் வந்து சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் வந்து தூவிக்கொள்கிறேன். தூவிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுமுட்டா அந்த சாட் மசாலா கொஞ்சமும் அதிலே சேர்த்துட்டு அது வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளையிலும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி தூவிட்டு இது வந்து நல்லா பெரட்டிக்கோங்க. ஒரு க்ளவுஸை போட்டு நல்லா பெரட்டி இதாக்கிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து chips வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வந்து ரெடி ஆகிரும். மூணு மாதம் வரைக்கும் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் இதை வந்து நல்லா சேல் பண்ணிடலும்.
இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கீன்னு பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை. எங்களோட chips வந்து சூப்பர் டேஸ்ட்டில் நாங்கள் வந்து செஞ்சிட்டோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் பேக் பண்ணுறதுக்கு எடுத்த பேக்கிங் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கு, அடுத்த பக்கம் வந்து சீல் பண்ணி இருக்கிறாங்க. அடுத்த பக்கம் வந்து விளங்குது இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு பக்கம் டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கிறனால எங்களுக்கு இது வந்து நாங்கள் போட்டோம்டா இந்த இதில் வந்து போட்டு நாங்கள் சீல் பண்ணக்குள்ள எங்களுக்கு வந்து நல்லா இது தெரியும், தெரியறதுக்கு இருக்கும். அப்போ பனானா சிப்ஸுன்றது வந்து எங்களுக்கு விளங்கும். அடுத்த பக்கம் வந்து அந்த விளங்காத பக்கம் வந்து நீங்கள் லேபிள் ஒட்டி கொண்டீங்கன்னா சரி. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு விருப்பம்னா அந்த முன்னுக்கு விளங்குற துண்டுலையும் வந்து உங்களுக்கு லேபிளை ஒட்டி கொள்ளையிலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் வந்து ஹோல்சேலாக எடுக்கிறது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஹோல்சேலாகவே எடுங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் வந்து இந்த பனானா சிப்ஸ்க்கேண்டு வேறையாகவும் பேக்கிங் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் பேப்பர் மாதிரி அந்த இதில் வரும். அதுவும் வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக எடுத்துக்கொள்ளையிலும். நான் வந்து இன்றைக்கி இதில் தான் பேக் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த சிப்ஸில் வந்து என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எல்லா கமெண்ட்க்கும் வந்து என்னால் ஏனுமான டைம் எல்லாம் வந்து ரிப்ளை பண்ணுவேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்களேன், எங்களுக்கு ஈஸியான நல்ல வீட்டில் இருந்தே செய்யலுமான சூப்பர் business idea தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் வந்து business இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதோட நிப்பாட்டாமல் இன்றைக்கே வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for watching.